ஹாய், இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் தாங்க அதிகமான நோய்களுக்கு உட்பட்டு இருக்காங்க. ஸோ பெண்களுக்கு அதிகப்படியான நோய்கள் வர காரணம் பெண்களுடைய மைண்டு டிஸ்டர்ப் ஆகிருக்கிறனால தான். பெண்கள் பார்த்திங்கன்னா மனதளவில் ரொம்ப மென்மையானவங்கங்க. ஆனால் அவங்கள மனதளவுலேயும் சரி உடல் அளவுலேயும் சரி காயப்படுத்தக்கூடியவங்க ஆண்கள் மட்டும்தாங்க. ஸோ ஆண்கள் தயவு செய்து, நீங்கள் திருமணம் ஆனவங்க இந்த பதிவு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், உங்கள் மனைவி கிட்ட வாய் விட்டு பேசுங்க. வாய் விட்டு பேசுகிறனால நம்ம என்ன ஆகும்னா நம்மளுடைய குறை நிறைகள் தீர்ந்து போகுங்க. நம்மளுடைய மனைவி மனசில் என்ன இருக்குது, மனைவி உள்ளத்தில் என்ன இருக்குது, மனைவியுடைய ஃபீலிங்ஸ் என்ன, மனைவியுடைய தேவைகள் என்ன, மனைவிகளுடைய சஞ்சலம் என்ன, மனைவி என்ன எதிர்பார்த்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிய வராமையே அப்படியே லைஃப் எண்ட் ஆயிடுதுங்க. ஸோ முடிஞ்சிடுது. அதுக்காக திருமணமாகி அது பத்து வருஷம் ஆன கணவன் மனைவியாக இருக்கட்டும், இருபத்தைந்து வயது வருடம் ஆனவங்களா இருக்கட்டும், இல்லை பேரம்பேத்தி எடுத்தவங்களா இருக்கட்டும், அவங்களுடைய லைஃப்பில் போய் நிறைய சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க லைஃப்பில் ஒரு சந்தோஷன்றதே இல்லாமல் பிள்ளைகளுக்காக குழந்தைகளுக்காக வாழ்ந்த ஒரு தம்பதியராக மட்டும்தாங்க இருக்காங்க நிறைய பேர். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா. ஸோ நிறைய பேர் தப்பு செய்யறது என்னென்னா, ஆண்கள் மனைவி கிட்ட உனக்கு என்ன ஆசை இருக்குது, உனக்கு என்ன பிடிக்கும், உனக்கு ஏதாவது வேணுமா, நம்ம வெளியே போவோமா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே மனைவி கிட்ட இந்த கொஸ்டின்லாம் கேட்குறதே இல்லைங்க. ஸோ எங்கேயாவது டூ பர்சன்டேஜ் தான் அப்படி இருக்காங்க. ஸோ தயவு செய்து நம்ம சம்பாதிக்கிற வருமானம் குறைவாக இருக்கலாம், நம்மளால் முடிஞ்சது ஒரு பீச் பார்க்காவது கூட்டிகிட்டு போகலாம் இல்லைங்க. ஸோ வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம எங்கேயாவது அவுட்டிங் போகலாம், மனைவி கிட்ட உட்காந்து பேசலாம். வெளியே போகிறத விட மனைவி கிட்ட கூட்டு போய் நீங்கள் தனியாக எங்கேயாவது உட்காந்து பார்க்லேயோ பீச்லேயோ வாய் விட்டு பேசுறதுனால அவங்களுக்கு அவ்வளோ கோடி கோடி கொடுத்த சந்தோஷத்துக்கு ஈக்குவல் ஆகுங்க. ஸோ தயவு செய்து கணவன்மார்கள் மனைவி ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க, என் மனைவிக்கு எவ்வளவோ செலவு பண்ணிட்டேன், என் மனைவி எப்போ பாரு மனசு ஒரு மாதிரியாவே இருக்கா அப்படின்னு நினைக்கிறவங்க, மனைவி மேலே உண்மையாக அன்பாக இருக்கிறவங்க இந்த பதிவு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து மனைவி கிட்ட வாய் விட்டு பேசுங்க. மனைவிகளுடைய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கோங்க. மனைவின்றவங்க உங்களை நம்பி வந்தவங்க, உங்களுக்காகவே வாழக்கூடியவங்க, உங்களால் வரப்பட்ட ஒரு உயிருக்காகவே தன்னை அர்ப்பணிக்க கூடியவங்க தான் மனைவி. ஸோ அந்த மனைவிக்கு ஏற்ற ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அதே மாதிரி நிறைய பேர் பாருங்க, நைட்டில் நிறைய லேடிஸ் தூக்கம் இல்லாமல் தலைவலி, தலைபாரம், அந்த மாதிரி சைனஸ் பிரச்சனை, நிறைய ஃபீலிங்ஸால் நிறைய பேர் அவதிப்படுறாங்க. இதுக்கு எல்லாமே ரீசன் ஸ்டொமக் பெயின், மற்ற எந்த உடம்புல எந்த சைடு எஃபெக்ட் இருந்தாலுமே இதுக்கு எல்லாமே ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் தாங்க. ஸோ உங்களை நம்பி வந்த அந்த மனைவி அவங்க உங்கள் அம்மா வீட்டு சைடு, அதாவது கணவனாகி உங்களை சொல்கிறேன், உங்க வீட்டு சைட்ல எல்லாருமே அவங்க புரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் காலங்கள் ஆகும் தாங்க. அவங்க எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு புரிஞ்சு புரிஞ்சுதான் அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. எடுத்த உடனே என் மனைவி இப்படி இருக்கா, எடுத்த உடனே என் மனைவி இப்படி பண்ண மாட்டேன்றா, எங்களை புரிஞ்சுக்க மாட்டேன்றா, அதனால நான் வந்து எங்க அம்மாவை வந்து இப்படிலாம் பேசுறா அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா தாங்க எந்த மனைவியும் தன்னுடைய குடும்பத்தை புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இருபத்தைந்து வருடம் வேற ஒரு குடும்பத்துல வாழ்ந்து வேற ஒரு உறவுகளோடு இணைந்து வாழ்ந்த ஒருத்தவங்களுக்கு புதுசா ஒரு குடும்பத்தை பார்க்கும் பொழுது அவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்லாம் பண்றது கொஞ்சம் டஃப்பான ஒர்க்கா இருக்கலாம். பட் ஆனா புரிஞ்சு நடந்துப்பாங்க. அதனால மனைவிய குறை சொல்லிக்கிட்டோ இல்ல குறை கூறிக்கிட்டோ அவங்கள ஹேட் பண்ணிக்கிட்டோ இருக்கிறனால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுதுன்னா, உங்களுடைய நிம்மதியும் கெட்டு, உங்க மனைவி உங்களால் நம்பி வரப்பட்ட அந்த பெண்ணுடைய நிம்மதியும் கெட்டு, உங்க லைஃபுக்கு வரக்கூடிய குழந்தையோ இல்லை இருக்கிற குழந்தைகளோ லைஃபோ ரொம்ப டேமேஜ் ஆகுங்க. ஸோ மனைவின்றவங்க மதிக்க கத்துக்கோங்க, மனைவியுடைய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்க கத்துக்கோங்க. மனைவிக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ஹெல்ப் பண்ணுங்க. அதாவது வீட்டுக்கு வந்த உடனே நம்மளே வேலை விட்டு வந்திருக்கோம், என்னடா இவ வேலை சொல்றாளே அப்படின்னு நினைக்காதீங்க. சின்ன சின்ன வேலைகள் நீங்க அவங்களுக்கு உறுதுணையா இருக்கும் பொழுது அவங்களுக்கு அவ்வளோ ஹாப்பினஸா இருக்கும். என் கணவர் இந்த வேலையை செஞ்சார் அப்படின்னு எல்லார்கிட்டயும் பெருமையா சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்க தாங்க மனைவி. ஸோ மனைவி பா வழியில பாதி வழியை நம்ம தாங்குறனால ஒன்றும் குறைஞ்சு போக போறது இல்லை. ஸோ மனைவியை புரிஞ்சுக்கிட்டு அன்பா நடத்துங்க. அந்த மாதிரி உங்க அம்மாவை மதிக்கணும், உங்க நாத்த உங்க தங்கச்சி அக்காங்களை மதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரி அவங்க நினைக்க மாட்டாங்களா, நம்ம வீட்டுக்காரு நம்ம அக்காவை தங்கச்சி எல்லாரையும் மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் பண்ற மிஸ்டேக் அப்படிதான். என் வீட்டு சைடு நீ மதிக்க மாட்டேங்கிற, நான் உன் வீட்டு சைடு நான் ஏன் மதிக்கணும்? வீட்டுக்கு போனாலும் அம்மா வான்னு சொல்லி கூப்பிட்டாலும் ஹம் அப்படின்னு ஒரு தனாவட்டான ஒரு ஆன்சர் பண்றது. நல்லா இருக்கீங்களா மாப்பிள்ளைன்னு கேட்டா ஹம் அப்படின்னு ஊன்லயே சொல்லி முடிச்சிடுறது. சில பேர் மாமியார் வீட்டு சைடே போக மாட்டாங்க, பயந்துகிட்டு இருப்பாங்க, போனா ஏதாவது கொஸ்டின் கேட்பாங்களோ. தயவு செய்து உங்களுக்கு வ வந்த அதாவது உங்க மனைவிய உங்க மனைவியோட அம்மா உங்களுக்கும் அம்மா தாங்க. அவங்க உங்க த மனைவிக்கு வந்த தங்கச்சி உங்களுக்கு தங்கச்சி தான். அப்படிதான் உறவு முறையை ஏத்துக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். உங்க வீட்டு சைடு எல்லாம் ரெஸ்பெக்ட் பண்ணணும், என் வீட்டு சைடு நான் ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டேன்னா என்ன நியாயம்? ஆண்களுக்கான கேள்வி இது. ஸோ தயவு செய்து ஆண்கள் பெண்களை ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. அது போல நிறைய பேர் சொல்லக்கூடிய ஆண்கள் ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனைவியை எப்போ பாரு உனக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கே, உனக்கு ஏதாவது ஒண்ணு தலை வலிக்குது, இல்ல கால் வலிக்குது, இல்ல இடுப்பு வலிக்குது, ஏதாவது ஒண்ணு ஒரு பிரச்சனை உனக்கு பண்ணிட்டு வருது, வீட்டுல தானே இருக்க, சும்மா தானே இருக்க, உனக்கு எங்கதான் இப்படி வியாதி வருதோ தெரியல, சரியான வியாதி பிடிச்ச பொண்ணை தூக்கி என் தலையில கட்டி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆண்கள் சொல்லக்கூடிய செய்யக்கூடிய ஒரு பெரிய மிஸ்டேக்னா இதுதாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஆண்கள் நாங்க பெண்கள். ஸோ பெண்களுக்கு ஏகப்பட்ட பாடியில வந்து சேஞ்சஸ் ஆகுது ஒவ்வொரு நேரமும். அதற்கேற்ற மாதிரி ஒவ்வொரு மாற்றங்கள் பெண்களுக்கு உடல்ல ஏற்படுது. ஸோ ஆண்கள் எப்படின்னா, நீங்க பிறந்தது எப்படியோ வளர்ந்து காலம் முடிகிற வரைக்கும் ஒரே ஸ்டேஜ்ல தான் இருக்கும். ஸோ அதே உடம்பு பெண்களுக்கு இருக்காதுங்க. பெண்கள் ஒரு பெண்ணா பிறந்தனா பூரிப்படையும் போது அவங்களுடைய உடல் மாற்றங்கள் ஏற்படும், அதுலேயே பெரிய சேஞ்சஸ் ஏற்படும். ஸோ அதுல இருந்து ஒவ்வொரு மாசமும் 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 தன்னுடைய உடல்ல இருக்கிற எல்லா சத்துக்களையும் வேர் பிடுங்கி எடுத்து வெளியே தள்ளக்கூடிய ஒரு மாசமா மாறும். அப்புறம் அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சு குழந்தை பெக்கிறதுல இருந்து அதுல நிறைய ஓவர் ப்ளீடிங் போகும். ஸோ தன்னுடைய உடல்ல இருக்கிற எல்லா சத்துக்களையும் இப்படி மாசம் மாசம் வெளியே தள்ளி தனக்குன்னு ஒரு உயிரை கொண்டு வரும்பொழுது அந்த உயிர் எல்லா ரத்தத்தையும் உறிஞ்சி தனக்குள்ள எல்லா சத்தையும் எடுத்து தான் இன்னொரு உயிரை கொடுக்குறா ஒரு தாய். அப்படி இருக்கும் பொழுது அந்த பெண்ணுடைய உடல் மாற்றங்கள்ல நிறைய வேறுபாடுகள் ஏற்படும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது மனைவியை பார்த்து இந்த கொஸ்டின் டேக் பண்றீங்களே, இது சரியாங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. ஸோ பெண்கள் வந்து நிறைய விஷயத்துல நீங்க நினைக்கிறீங்க சும்மா இருக்காங்கன்னு, வீட்டுல வந்து பாருங்க, ஒரு வேலை தொடங்குனா நைட்டு இரவு முடியிற வரைக்கும் ஏகப்பட்ட வேலைகள், அவங்களுக்கு ஸ்டாப்பே கிடையாதுங்க. ஒவ்வொருதையும் யோசிச்சு யோசிச்சு அடுத்தது பிள்ளைகளுக்கு என்ன பண்ணலாம், அடுத்தது கணவனுக்கு என்ன பண்ணலாம், அடுத்தது நம்ம மாமியார் நாத்தனார்களுக்கு என்ன பண்ணலாம், இப்படி யோசிச்சு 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 வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு லைஃப் பாதி போயிடுதுங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்க ஆண்கள் இந்த கொஸ்டின் டேக் பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்களுடைய மனசை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாத்தீங்களா? நம்மள நம்மளை ஒரு அன்பா பேசுறதுக்கோ அரவணைக்கிறதுக்கோ யாருமே இல்லையே, நம்ம எப்ப பாரு வேலை செஞ்சுட்டு தான் இருக்கோம், ஆனா நம்மளை பாசமா நீ சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு ஒரு நம்ம கணவர் இல்லையே அப்படின்ற அந்த யோசனை வருங்க. தயவு செய்து இருக்கும் போது யாருக்குமே தெரியாது யாருடைய அருமையும். அவங்க இல்லாத போதுதான் அந்த இடத்த ஃபுல்ஃபில்லா பண்றதுக்கு யாருமே அந்த இடத்துல அமைய மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க தாங்க மனைவியானவங்க. ஸோ இருக்கும் போது அந்த மனைவியை நேசிச்சு, மனைவிக்கு என்ன சரியில்லை உடம்புல, என்ன பிரச்சனை, இது பண்ணுதாமா, சரி இதுக்கு என்ன தீர்வுன்னு பார்க்கலாம், இது இப்படி சரி செய்யலாம் அப்படின்ட்டு நிறைய யூடியூப்லயே கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படி சர்ச் பண்ணி அவங்களுக்கு உங்களால பண்ணக்கூடிய ஒரு சின்ன ஹெல்ப்போ எதுவும் இருந்தாலும் அப்படி பண்ணும் பொழுது கண்டிப்பா அவங்களுடைய மைண்ட் பரவாயில்ல என் வீட்டுக்காரர் இந்த சின்ன ஹெல்ப்பாவது எனக்கு பண்ணாரு அப்படின்னு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ தயவு செய்து மனைவியை வெளியே எங்கேயோ போனீங்கன்னா உங்க மாமியார் அதாவது உங்க அம்மா வீட்டு சைடா இருக்கட்டும், இல்ல பெண்கள் அம்மா வீட்டு சைடா இருக்கட்டும், யார் வீட்டு எதிர்க்கையும் தன் மனைவியை விட்டு கொடுக்க கூடாதுங்க. உண்மையா உண்மையா நேசிக்கிற எந்த கணவனும் தன் மனைவியை யாரிடத்துலயும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த இடத்துல மனைவி மீது தவறா இருந்தாலும் அமைதியா இருக்கணுமே தவிர அந்த இடத்துல மனைவி எந்த இடத்துலயும் அசிங்கப்படுத்துறதோ குறை கூறுறதோ இழிவா பேசுறதோ கேலியோ கிண்டலோ இதெல்லாம் பண்றனால அந்த மனைவியோட ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பாருங்க எவ்வளவு காயப்படும். உங்களுக்காகவே வந்து உங்களுக்காகவே எல்லாவற்றையும் விட்டு உங்களை நேசிச்சு அந்த இடத்துல உங்களை எவ்வளோ இனிமையா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றும் என் கணவருக்கு என்ன தேவைன்னா எல்லா மனைவியும் யோசிப்பாங்க. நீங்க கொடுக்குற கோடி ரூபாய் வந்து எல்லாவற்றுக்கும் அது இணையாகாதுங்க. ஸோ அன்பை தவிர இந்த உலகத்துல வேற எதுவுமே முக்கியம் இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்க தான் பெண். ஸோ அதுக்கான பதிவும் முன்னாடியே போட்டிருக்கேன், பார்க்காதவங்களும் போய் பாருங்க. தயவு செய்து பெண்களை குறை கூறாதீங்க, இழிவுபடுத்தாதீங்க, குற்றம் சுமத்தாதீங்க. நீ அப்படித்தான் நீ இப்படித்தான் சொல்லிட்டு ஏங்க உங்களுக்காக வாழக்கூடிய அந்த உயிருக்காக நீங்க சின்ன சின்ன விஷயங்களை அர்ப்பணிக்கிறனால உங்களுக்கு அதை விட பெரிய அன்பு எதிர்பார்த்து கொண்டு இருக்குங்க உங்களுக்கு வர்றதுக்காக. ஸோ அதை நீங்க மிஸ் பண்றீங்கன்னு தான் அர்த்தம். ஸோ இனி தயவு செய்து எப்படிப்பட்ட ஆண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இனி உங்களை கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட மாற்றம் கொண்டு வந்து உங்க மனைவியை நேசிங்க, உங்க மனைவிக்கு நான் துணை இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க. நிறைய ஆண்கள் அப்படி இருக்காங்க, தன் மனைவிக்காக அவ்வளோ நேசிக்கிறாங்க, மனைவிக்காக எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து உயிரே விடக்கூடிய ஆண்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கா அவங்களெல்லாம் எப்படிங்க அந்த தாய் வளர்த்துருப்பாங்க? ஸோ தாய் வளர்க்குற விதம் தாங்க ஒரு ஆண் உருவாகக்கூடிய விதம். ஸோ தாய் என்ன நல்லது கெட்டது எல்லாத்தையும் சொல்லி வளர்க்கணும். ஸோ இப்ப சின்ன ஜென்ரேஷன்லயே ஒரு ஆண் குழந்தை பெற்றிருந்தேன்னா இந்த பதிவை பார்க்கக்கூடிய பெண்களா இருந்தாலும் உங்க குழந்தைக்கு கூட சொல்லி கொடுங்க, உன் மனைவி இப்படிலாம் கஷ்டப்படுத்தக்கூடாதுப்பா, உன் மனைவி இப்படிலாம் பாத்துக்கணும்னு சொல்லிட்டு வர ஜென்ரேஷனுக்கு தேவையான ஸ்பீச் கூட நீங்க கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, தவறே கிடையாதுங்க. ஏன்னா இந்த காலம் அப்படி இருக்கு. ஸோ பெண்களுக்கு பெண்கள் ஆண்கள்னு பிரிவு வேறுபாடு இல்லாம நீயும் நானும்னு இல்லாம நம்மன்னு சொல்லி வளர்க்கணுங்க குழந்தைங்கள. ஸோ நம்ம ஒற்றுமையா இருக்கணும், கணவனாகிய மனைவியை புரிஞ்சுக்கணும். இவ்வளோ எதிர்பார்ப்புகளோட வரக்கூடிய அந்த மனைவியை சின்ன சின்ன விஷயங்கள்ல சந்தோஷப்படுத்துங்க. ஒரு பிறந்த நாளா ஒரு திருமண நாளா அட்லீஸ்ட் ஒரு முழம் பூ வாங்கி கொடுங்க, அது அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இல்ல சர்ப்ரைஸா உங்களால முடிஞ்சது ஒரு எப்படி சொல்றது ஒரு ஹேர் பின்னோ இல்ல ஒரு சாரியோ இல்ல ஒரு சுடியோ அந்த மாதிரி சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுங்க. அதெல்லாம் வந்து பெரிய பெரிய சந்தோஷங்க. எவ்வளோ ரூபா கொடுத்தா கூட அந்த சந்தோஷத்தெல்லாம் நீங்க திரும்ப கூட கிடைக்காது. அந்த அளவுக்கு மனைவிகள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற ஒரு ஜீவன் தாங்க ஒரு மனைவி. ஏன்னா வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் தனக்காக இல்லாம தன் குழந்தைகளுக்காக தன் கணவருக்காக ஓடிக்கொண்டு இருக்கிற அந்த மனைவி நம்ம ஒரு கல்யாண நாளோ ஒரு திரு பிறந்த நாளோ வரும் பொழுது அந்த ஒரு நாள்ல நீங்க கொடுக்கக்கூடிய சின்ன கிஃப்ட் அந்த வருஷம் முழுதும் அவங்களை இனிமையா ஓட வைக்கும், இனிமையா உங்களுக்காக செய்ய வைக்கும், இனிமையா உங்களை நேசிக்க வைக்கும். ஒவ்வொரு நைட்டும் உங்களை அவ்வளோ இனிமையா பார்த்துப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தாங்க பெண்கள். ஸோ பழி வாங்கக்கூடியவங்க பெண்கள் கிடையாது. அதனால தயவு செய்து ஒவ்வொரு நீங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஆயிரம் மடங்கு அது திரும்பி வரும். ஒரு சின்ன தவறு நீங்க செஞ்சாலும் அதுவே ஆயிரம் மடங்கு ஆயிரம் மடங்கு திரும்பி வரும். ஸோ நீங்க எந்த இடத்துலயும் மனைவி விட்டு கொடுக்காதீங்க, மனைவி சொல் பேச்சு கேளுங்க. அதனால ஒன்றும் கெட்டு போக போறதில்ல. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும். அடுத்தவன் சொல்லுவான் அடுத்தவன் சிரிப்பான் அப்படின்னு நினைக்கிறத நீங்க உங்க வாழ்க்கைக்குள்ள மைண்ட் தாட் கொண்டு வந்துட்டீங்கனாலே அந்த லைஃப் எண்டு தாங்க. ஸோ அடுத்தவங்களை நினைச்சு வாழாம தனக்கென்னு த தனக்கென்னு தன் குடும்பத்துக்கென்று தன் மனைவிக்கென்று விட்டு கொடுத்து வாழக்கூடியவனே உண்மையான ஆண்மகன்க. ஸோ நிறைய பேர் நான் பார்க்குறேன் சொல்ற கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் கணவர் என்கிட்ட பேசுறதே இல்லை, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் சொல்றது எதுவுமே காது கொடுத்து கேட்கறது இல்லை. நான் எப்படி சொல்றது, நிறைய உட்காந்து நிறைய பேர் வெளியே போறாங்க, பேசுறாங்க, வராங்க, அதெல்லாம் பார்க்கும்போது ஹாப்பியா இருக்கு. எனக்கு நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் ஹஸ்பண்ட் குடிக்கிறாங்க, அந்த குடிப்பழக்கத்தை எப்படியாவது மாற்றணும் அப்படின்னு அந்த மாதிரி நிறைய தவறு செய்யக்கூடிய ஆண்கள் இருக்கீங்க. தயவுசெய்து அதெல்லாம் மாற்றனால உங்க குடும்பத்துல ஒரு அழகான மகிழ்ச்சியான காலங்கள் பிறக்க காத்திருக்குங்க. ஸோ தயவு செய்து உங்க குடும்பத்துல செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் உங்க குடும்பத்தையே டேர்னிங் பாயிண்ட்டுக்கு கொண்டு போய் முடியும். உங்களுக்கு குறை கூறக்கூடியவங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கையில எந்த விஷயத்துலயும் வரமாட்டாங்க. நீங்க நல்லா இருந்தீங்கன்னா அது அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ அடுத்தவங்க சொல்றாங்க, என் அம்மா சொல்றாங்க, என் தங்கச்சி சொல்றாங்க, என் அக்கா சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து அடுத்தவங்களுக்காக உங்க லைஃபை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. உங்களுக்கு சரின்னு படுறத உங்க மனைவிக்கு செய்யுங்க, அவ்வளவுதான். ஏன்னா அடுத்தவங்க சொல்லி உங்க லைஃப்பை நீங்க கொண்டு போனீங்கன்னா அது கண்டிப்பா நல்லாவே இருக்காதுங்க. ஸோ ஹாப்பியா வாழணும். அடுத்தவங்க வந்து உங்க மனைவி கூட வாழ போறது இல்லை, நீங்க மட்டும்தான் வாழ போறது. அது மாதிரி உங்க கூட உங்க தங்கச்சி அக்காவோ மாமாவோ அத்தையோ யாரும் வர போறது இல்லை, உங்க மனைவி மட்டும்தாங்க உங்களுக்கு கடைசி வரைக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு உயிர் ஜீவனுக்காக சின்ன சின்ன விஷயங்களை அர்ப்பணிக்கிறது ஒன்றும் தவறு கிடையாது. அது உங்களுக்காக கொடுக்கக்கூடிய அர்ப்பணிப்புன்னு நினைச்சிட்டு விட்டு கொடுத்து போங்க. ஒரு கை தட்டினா ஓசை வராதுங்க, இரு கையும் சேர்ந்து தட்டினா மட்டும்தான் ஓசை வரும். அந்த ஓசை இனிமையாக மாற இந்த வீடியோவை இதோட முடிவு செய்து நான் சொன்ன கருத்துக்கள் கண்டிப்பா அநேகருக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைச்சு இந்த வீடியோவை எண்டுக்கு கொண்டு வந்துட்டேங்க. ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கு இது கண்டிப்பா பயனுள்ள வீடியோவா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. பிடிச்சா like and share, comment, subscribe பண்ணுங்க. பாய். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம்.